பண்டிகை காலம் வந்தாச்சு. சிம்பிளா பால் வெச்சி புதுச்சேரி பால் அல்வா பாலாடை பிரதமன் வரை. பால் நிறைய இருந்தால் முதலில் பலரும் செய்ய நினைப்பது பனீர். பாலில் இருந்து பனீரை தயாரித்து சுவையான ரசகுல்லா செய்யலாம். பாலை கெட்டியாக காய்ச்சி ஏலக்காய், சர்க்கரை, குங்குமப்பூ கலந்து ஜாமுன் அல்லது பனீர் மீது ஊற்றி கலந்தால் சுவையான ரசமலாய் தயார். பாலில் இருந்து கோயா தயாரித்து அல்லது தேங்காய், முந்திரி சேர்த்து கிளறி எடுத்தால் சுவையான பால் பர்பி தயார். பாலை குறைந்த தீயில் கைவிடாமல் கிளறி கெட்டியாக காய்ச்சி கொஞ்சம் மைதா மாவு, சர்க்கரை மற்றும் ஏலக்காயை சேர்ப்பதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. மேலே நட்ஸ் தூவி எடுத்தால் சுவையான பால் அல்வா தயார். பாரம்பரிய பால் பாயசம் அல்லது சேமியா அல்லது ஜவ்வரிசி சேர்த்து பாயசம் செய்யலாம். தூத் பேடா என்பது கோவா மற்றும் சர்க்கரை சேர்த்து செய்யப்படும் பிரபலமான இனிப்பாகும். ஸ்ரீகண்ட் என்பது தயிரை வடிகட்டி அதனுடன் சர்க்கரை, குங்குமப்பூ மற்றும் ஏலக்காய் சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. கேரளாவின் பிரபலமான இனிப்பு மற்றும் பாரம்பரிய இனிப்பான பாலாடை பிரதமன் செய்ய அரிசி, சர்க்கரை மற்றும் பால் போதும்.